ஹாய் போஸ், வார்த்தையை விட்ட செந்தில், மீனாவை விளாசிய கோமதி, உடைந்து போன குடும்பம். வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது விஜய் டிவியில் உருவான பாண்டியன் ஸ்டோர் சீரியல் தான் எபிசோட்டில் மொத்த பேரின் முன்பாக நிற்க வைத்து கண்ட மேனிக்கு பேசுகிறான். உன்கிட்ட பணம் கேட்டிருந்தா கொடுத்து இருப்பீங்களா? அதனால தான் பணத்தை எடுத்தேன் என கடையில் மாடு மாதிரி வேலை பார்த்து இருக்கேன், கொஞ்சமாவது பணம் கொடுத்து இருக்காரா? இந்த கடையை விட்டு போறதுக்கு தான் பணம் கொடுத்து வேலை வாங்கினேன் என்கிறார். இந்த நிலையில் தான் அரசியோட கல்யாணத்தை விஷயத்தை எல்லாம் தப்பா முடிவெடுத்தவர் இவர்தான் என்றாலும் வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுகிறாராம். செந்திலோ இதனால் பாண்டியன் எதுவும் பேச முடியாமல் வீட்டை விட்டு வெளியே போகிறான். கோமதி மகனை போட்டு அடி வெளுக்கிறாராம். பாண்டியன் நேராக கோயிலுக்கு வந்து தனியாக புலம்பவும் ஆரம்பிக்கிறார். நான் நல்ல அப்பா கிடையாதா? நல்ல அப்பாவா இல்லாம இவ்வளவு தூரம் வளர்த்து இருக்கேன். வேலை கிடைச்ச உடனே திமிரு வந்துடுச்சா? நான் நல்ல அப்பா கிடையாதுன்னு இந்த உலகத்துல யாருமே நல்ல அப்பா கிடையாதுடா என தனியாக உட்கார்ந்து புலம்புகிறாராம். இந்த பக்கமோ வீட்டில் ஆளுக்கு ஒரு பக்கமாக உட்கார்ந்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாராம். இதனைத் தொடர்ந்துதான் கோ அதற்கு கோமதி, இப்போ நல்லவா மாதிரியே பேசுகிற, உன் புருஷன் பேச்சு நம்ம அமைதியாக கேட்டுத்தான் இருந்த, ஒரு வார்த்தை கூட தப்பா சொல்லி அவனை தடுக்கலையே என கேட்கிறாராம். உடனே மீனா அப்பா மகன் பேசும்போது தான் என்ன பண்றது, அத்தை அதான் எதுவும் சொல்லாமல் இருந்தேன் என்கிறாராம். இதனால் கடுப்பாகும் கோமதியோ மற்றவங்க பேசும்போது எதுவும் பேசாம மாதிரி நடிக்காத போடி முதல்ல என சொல்லி தள்ளி விடுகிறார். அதை தொடர்ந்துதான் அதன் பின்னர் அவன் நல்ல அப்பா கிடையாது என புலம்ப ஆரம்பிக்கிறானாம். சின்ன வயதிலிருந்தே பெத்தவங்க பாசத்துக்காக இயங்கியதை பற்றி பேசி எமோஷனலாக பேச சரவணன் ஆறுதல் சொல்கிறானாம். செந்தில் அப்பா பேசுவதையெல்லாம் ஓரமாக நின்று கேட்டுக்கொண்டிருந்தவர்கள் மீனாவும் எதுவும் பேச முடியாமல் கண்கலங்கி நிற்கிறாராம். பாண்டியனிடம் செந்தில் பேச வர இப்போதைக்கு எதுவும் பேச வேண்டாம் என கதிர் அவனை தடுத்து விடுகிறான். இப்படிப்பட்ட நிலையைதான் ஒட்டுமொத்த குடும்பமே சோகத்தில் மூழ்கிய நிலையில் அடுத்ததாக என்ன நடக்கப்போ என்று பார்க்கலாம். அதை மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.